அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இரு பத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்றபடி இறைவனுடைய பெருங்கருணையினாலே திருமாலின் 1000 திருநாமங்கள் என்ற தலைப்பிலே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெருமாளுடைய நாமமாகிய அர்த்தகா என்பதை பற்றி சிந்திக்கிற பொழுது ஞானிகளுடைய லட்சியமாக அவர் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஞானிகளை பொறுத்தவரை அவர்கள் இந்த உலக விஷயங்களிலே ஈடுபாடு அற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு லட்சியம் எல்லாம் அந்த பிரம்மம் என்பது ஒன்றுதான். போற்றியன் வாழ்முதல் ஆகிய மெய்ப்பொருளே என்று மணிவாசகர் சொல்வது போல மெய்ப்பொருளாக இருப்பது இறைவன் ஒருவன்தான். அந்த மெய்ப்பொருள் இயல்பானது எப்பொழுதுமே ஆனந்தமானது. ஆனந்தே பிரம்மே தி வியாஜானாத் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக இப்படி இன்பத்தினுடைய வடிவாக இருப்பதனாலே எல்லோராலும் வேண்டப்பெறுபவராக இறைவன் இருக்கிறார். அர்த்தகா என்று சொல்லுகிற பொழுது பொருள் என்பதனுடைய இரண்டு தன்மைகள் இங்கே நமக்கு சொல்லப்படுகின்றன. ஒன்று, பொருள் என்று சொன்னால் அது நாட்டத்தோடு விரும்பப்படுவதாக இருக்கிறது. அதை எல்லோரும் வேண்டுகிறார்கள், அது வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆக எல்லோராலும் வேண்டப்படுவதாக இருக்கிறது. இரண்டாவதாக, அவ்வாறு யார் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு கிடைத்த பிறகு அது சுகம் தருவதாக இருக்கிறது. இதுதான் உண்மையான மெய்ப்பொருள். இப்போ உலகத்தில் இருக்கிற பொருள்கள் இப்படி இருக்கின்றனவா என்று பார்த்தோமானால், முதல்ல சொல்லப்பட்ட பண்பானது இருக்கிறது. எல்லோரும் வேண்டும் என்கிறார்கள். பணம் வேண்டும், பணம் வேண்டாம் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் இந்த பணமானது இவர்களை சுகத்தை தருகிறதா என்று சொன்னால் அங்கேதான் நமக்கு கொஞ்சம் வேறுபாடான, கொஞ்சம் மாறுபாடான செய்திகள் கிடைக்கின்றன. பணம் வந்த பிறகு நிம்மதி இல்லை என்று சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். பணம் வராத போது நிம்மதியாக இருந்தேன், இப்பொழுது பணம் வந்த பிறகு நிம்மதியே இல்லை, பயமாக இருக்கிறது என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவார். ஒரு குகையினுடைய வாசல்லே ஒரு சாமியார் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
ஒரு நாளைக்கு ஒருவர் அந்த குகைக்குள்ளே போகிறார். வெளியே உட்கார்ந்து இருக்கிற சுவாமி சொல்கிறார், அப்பா குகைக்குள்ளே போகாதே, அங்கே பிசாசு இருக்கிறது என்று. அவன் சிரிக்கிறான். பிசாசாவது பேயாவது நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று அவர் சொல்வதை மதிக்காமல் உள்ளே போகிறான். உள்ளே போனால் அழகாக அங்கே 3 பெரிய பீப்பாய்கள் இருக்கின்றன. அதில் ஒரு பீப்பாயிலே முழுவதுமாக தங்க நாணயங்கள், தங்க நகைகள் எல்லாம் இருக்கின்றன. அது நிரம்பி இருக்கிறது. இன்னொரு பீப்பாயிலே கொஞ்சம் நாணயங்கள், நகைகள் இருக்கின்றன. மூன்றாவது பீப்பாய் காலியாக இருக்கிறது. இவன் என்ன செய்தான்? பிசாசு இருக்கிறது என்று சாமியார் சொல்லுகிறாரே, இங்கே நிறைய செல்வம் அல்லவா இருக்கிறது என்று எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போனான். இப்பொழுது அவன் என்ன செய்ய வேண்டும்? முதல் 2 பீப்பாய்களிலே நிறைய பொருள் இருக்கிறது, அதையெல்லாம் செலவழித்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இவன் என்ன நினைக்கிறான்? நான் முதலிலே இந்த 3 பீப்பாய்களை முழுவதும் நிரப்பி விடுகிறேன், அதன் பிறகு எடுத்து செலவு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த இரண்டாவது பீப்பாயும் மூன்றாவது பீப்பாய் நிரப்புவதற்காக திருட ஆரம்பிக்கிறான். என்றால் இவனுக்கு அவ்வளவு பணம் எங்கிருந்து கிடைக்கும்? அதிலிருந்து இவனுக்கு வாழ்க்கையிலே நிம்மதி போய்விட்டது. பல இடங்களிலே மாட்டிக்கொள்கிறான், உதவிப்படுகிறான், சிறைக்கு போகிறான், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான். அப்பொழுதுதான் புரிகிறது, வெளியே உட்கார்ந்திருந்த சாமியார் பிசாசு என்று எதை சொன்னார்? காமினி காஞ்சனம் என்று சொல்வார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இது இரண்டுமே பிசாசு தான். ஆக இந்த பணம் என்பது நம்மாலே வேண்டப்படுவதாக இருந்தாலும் அது வந்து விட்டால் நமக்கு சுகம் தருகிறதா என்றால் இல்லை என்று தெரிகிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே அப்படித்தான் இருக்கின்றன. நமக்கு சுகம் தருவது போல் இருக்கிறது, ஆனால் அது சுகம் தருவதில்லை. ஆனால் மெய்ப்பொருளாகிய இந்த பிரம்ம நிலை என்பது, இறைவன் என்பது முழுக்க முழுக்க ஆனந்த நிலை என்பதனாலே அது எப்பொழுதுமே சுகம் தருவதாக இருக்கிறது. அதனால் இங்கே அப்படிப்பட்ட ஒரு நிரந்தரமான சுகத்தை தருகிற ஆனந்தமாக இறைவன் இருக்கிறான் என்பது இங்கே அர்த்தகா என்பதனாலே புலப்படுகிறது. உண்மையிலே பார்த்தோமானால் உலகத்திலே நமக்கெல்லாம் சந்தோஷம் தருகிற, இன்பத்தை தருகிற பொருள் எல்லாமே இறைவனும் தருகின்ற இன்பத்தினுடைய ஒரு துளிதான் என்று பார்க்கலாம். ஒரு துளி அம்சம், ஒரு சிறு அம்சம்தான். அதனால்தான் பாரதியார் சொல்கிற பொழுது எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவா என்பார். ஏன்னா இன்பங்களை வைத்தவன் இன்பமாக இருக்கிற இறைவன் கொஞ்சம் கொஞ்சம் வைத்திருக்கிறான். அதனால்தான் எந்த ஒரு பொருளை அனுபவித்தாலும் அதற்குள்ளே இருக்கிற இன்பமாகிய இறைவனை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
இறைவன் எப்படி இதமானவன் என்று சொல்லுகிறார் அப்பர் பெருமான். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இன்பத்தை தருகின்ற பொருள்கள் எல்லாம் இறைவனுடைய திருவடி போல இன்பம் தருகின்றன. இறைவன் திருவடி பேரின்பம் தருவது. அதில் ஒரு சிறு பகுதியாக மாசில் வீணை, மாலை மதியம், வீசு தென்றல், வீங்கிளவேனில், மூசு வண்டரை, பொய்கை, இப்படி இறைவனுடைய பேரானந்தத்தினுடைய சிறு திவலைகளாக பிரிவுகளாக இருக்கின்றன இந்த பொருள்கள் நமக்கு இன்பம் தருகின்றன என்று சொல்கிறார். ஏதஸ்யைவானந்தஸ்யாத்மானி பூதானி மாத்ராமுபஜீவந்தி என்று பிருகதாரண்ய உபனிஷத் சொல்லும். இறைவனே புருஷார்த்தங்களாக இருக்கிறார். அறம், பொருள், இன்பம், வீடு இவையாக இறைவன் இருக்கிறார். அறம் செய்வதற்கு பயன்படுகின்ற பொருளாக அவர் இருக்கிறார். இன்பம் தருகின்ற பொருளாக அவர் இருக்கிறார். இப்ப அறம், பொருள், இன்பம் என்றால் அறத்தின் வழியே பொருள் ஈட்டுகிறோம், அந்த பொருளினாலே இன்பத்தை சுவைக்கிறோம். பொருளில் இருக்கிற இன்பமானது நிரந்தர இன்பம் அல்ல. வீடு வேறு என்கிற இறைவனுடைய திருவடியாகிய மோட்சம்தான் உண்மையான இன்பம் தருகின்ற வீடு என்பதை புரிந்து கொண்டோமானால் வீடு என்பதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கும். அதனாலே இப்படி அறம், பொருள், இன்பம் இருந்து அது நம்ம எல்லாம் கொண்டு போய் சேர்க்கின்ற வீடாகவும் தானே இருக்கிறார் என்பதை இங்கே குறிப்பிட்டு சங்கர பகவத்பாதாலும் சொல்வார். சுகரூபத்வாத் சர்வைஹி அர்த்தர்த்தே இதி அர்த்தஹா. உலக வாழ்க்கையில் நாம் பார்த்தோமானால் எவற்றையெல்லாம் நாம் துன்பங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அவை உண்மையிலேயே துன்பங்கள் இல்லை. அதே போல எவற்றையெல்லாம் நாம் இன்பங்கள் என்று கருதி கொண்டிருக்கிறோமோ அவை உண்மையிலேயே இன்பங்கள் இல்லை. இன்பத்தை போல் தோன்றுகின்றன, துன்பத்தை போல் தோன்றுகின்றன, இவையெல்லாம் தோற்றம்தான். உண்மையிலேயே துன்பம் என்பதிலே துன்பம் இல்லாமல் இருக்கிறது, இன்பம் என்பதிலே இன்பம் இல்லாமல் இருக்கிறது. அதனால்தான் இன்ப துன்பம் இந்த இரண்டையும் சமமாக பாவிக்கின்ற சமநிலை வர வேண்டும்.
இன்பத்துள் இன்பம் விளையாதான் என்று சொல்வார் வள்ளுவர். அப்ப சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் இதற்கெல்லாம் எந்த விதமான ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் சமநிலையிலே மனத்தை வைத்திருத்தல். அதனால்தான் செல்வம் என்று சொல்கிற பொழுது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், செல்வத்துள் செல்வம் அருட்செல்வம் என்று புதிய விளக்கத்தை கொடுத்தார் நம்முடைய வள்ளுவர் பேராசான். அப்ப அருள் செல்வம் என்பதும் செவிச்செல்வம் என்பதும் நல்ல விஷயங்களை கேட்பது என்பதும் இறையருள் பற்றி சிந்திப்பது என்பதும் செல்வங்களாக கருதப்படுவது. இப்ப எது துன்பம் எது இன்பம் என்றால் விளக்கமாக சொல்லுகிறது நம்முடைய திருமுறைகளும் திருமறைகளும். இறைவனை மறப்பது என்பது துன்பம். எவ்வளவு காலம் நாம் இறைவனை மறந்து இருக்கிறோமோ அவ்வளவு காலம் நாம் துன்பத்தில் இருப்பதாக பொருள். இறைவனை நினைப்பதே இன்பம், ஸ்மரணம். இறைவனை கருதுவது என்பதே இன்பமான ஒரு விஷயம். விபதோ நைவ விபதஹ சம்பதோ நைவ சம்பதஹ விபத் விஸ்மரணம் விஷ்ணோஹோ சம்பன்னாராயண ஸ்மிருதிஹி. ஆக இந்த ஆனந்தம் என்பதாகவே இறைவன் இருந்து கொண்டு ஞானிகளுடைய இலக்காகவும் அவர் இருப்பதனாலே ஞானிகள் எப்பொழுதுமே அடைய வேண்டிய இடமாக இந்த ஆனந்தமாகிய பிரம்மன் இருக்கிறது. அவர்கள் எப்பொழுதுமே ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆக அர்த்தகா என்கிற நாமத்தினாலே இன்ப வடிவினாக இருப்பதனாலே எல்லோராலும் விரும்பப்படுவதாக இருக்கிறார். செம்மையாக அறிந்து உறுதியாக பக்தி செய்கின்ற உயர்ந்த அதிகாரிக்கு பலனாக தானே இருக்கிறார். ஞானிகளுடைய லட்சியமாக இருக்கிறார். நாட்டத்தோடு வேண்டப்பெறுவதாகவும் அதே நேரத்திலே சுகம் தருவதாகவும் இருக்கிறார். உலகப் பொருளே கிடைக்கின்ற அத்துணை இன்பங்களும் இவர் தருகின்ற இன்பங்களிலே ஒரு சிறு பகுதி என்றெல்லாம் நாம் பொருள் பார்க்கிறோம். இறைவனுடைய அடுத்த நாமம் அனர்த்தகா. ஓம் அனர்த்தாய நமக. இறைவன் தான் விரும்பியவற்றையெல்லாம் தன்னிடத்திலே பெற்றிருப்பதனாலே நிரம்பி இருத்தல் என்கிற ஒரு நிலையிலே எல்லாம் இருப்பதனாலே தான் விரும்பத்தக்க பயன் ஒன்றும் இல்லாதவராக இருக்கிறார். அவருக்கு என்று வேண்டியது ஒன்றுமில்லை. செல்ஃப் ஃபுல்ஃபில்டு சொல்வார்கள்.
அவர் இனிமேல் அடைய வேண்டிய என்பது ஒன்றுமில்லை. அடைய வேண்டிய பொருளாக இருக்கிறார். அவரைத்தான் எல்லோரும் அடைய வேண்டும். ஆனால் அவர் தனக்கு அடைய வேண்டியது என்கிற ஒரு நிலையிலே அவர் இல்லை. எல்லா காரியங்களும் செய்தாலும் எந்த காரியத்திலும் அவர் ஈடுபடுவதில்லை. காரியங்கள் நடப்பதற்கு அவர் காரணமாக இருக்கிறார். ஆனால் எந்த காரியத்திலும் அவர் ஈடுபடுவதில்லை. அவர் காரியங்கள் எல்லாம் தான் செய்வது என்கிற ஒரு நிலையிலே இல்லை. காரியங்கள் நடக்கின்றன, அது நடப்பதற்கு காரணமாக இருக்கிறார். அதனாலே கீதையிலே கூட சொல்லுகிற பொழுது இறைவன் சொல்லுகிறார், அர்ஜுனா, செய்ய வேண்டிய கர்மம் என்று எனக்கு இந்த மூன்று உலகத்திலும் எதுவும் கிடையாது. நான் ஏதோ செய்து கொடுக்கிறேன் பார்க்கிறாயா? இந்த உடம்பிலே இருக்க, இந்த உடம்புக்குள்ளே உயிர் இருக்கிற பொழுது, இயக்கம் என்று ஒன்று இருக்கிற பொழுது ஏதாவது செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எனக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்று எதுவும் கிடையாது. அதே போல நான் எதையாவது ஒன்று அடைய வேண்டும் என்பது எனக்கு இல்லை. நான் அடைய முடியாதது என்று எதுவும் இல்லை. நான் இதை அடையவில்லை என்று நாம் சொல்லிக் கொள்கிறோமே, அந்த நிலை இறைவனுக்கு இல்லை. நான் இதை அடைய வேண்டும் என்று சொல்கிறோமே, அந்த நிலையும் இறைவனுக்கு இல்லை. ஆக இவையெல்லாம் இல்லாதவனாக நான் இருக்கிறேன் சொல்கிறார். நமே பார்த்தஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்யமாப்தவ்யம் வர்த்தயே வச்ச கர்மணி. இதுதான் இறைநிலை என்பது. ஆக நாம் அந்த நிலையை அடைந்து விட்டோமானால், அதாவது எனக்கு அடைய வேண்டியது என்று எதுவும் இல்லை, நான் அடையா வேண்டும் என்கிற லட்சியத்திலே இருப்பதும் கிடையாது, என்னாலே அடையப்படையாதது என்கிற எண்ணி ஏக்கம் அடைகின்ற விஷயம் எதுவும் இல்லை என்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும். அப்போ எப்பொழுது வரும் என்று சொன்னால், இந்த அவா என்பது, ஆசை என்பது இல்லாத பொழுது வரும். இப்போ மனிதனுக்கு கஷ்டம் என்ன என்று சொன்னால், அவன் ஒன்றை எதிர்பார்க்கிறான். எதிர்பார்க்கின்ற ஒன்று இவனுக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. இவன் எவ்வளோ எதிர்பார்த்திருக்கிறானோ, இவனுக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ, இந்த இரண்டிற்கும் உள்ள அந்த தூரம் இருக்கிறதே, அது அதிகமாக அதிகமாக இவனுக்கு துன்பம். நிறைய எதிர்பார்க்கிறான், கொஞ்சம் கிடைக்கிறது, அப்பொழுது இவனுக்கு துன்பம் அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் எதிர்பார்க்கிறான், நிறைய கிடைத்து விட்டது, அப்போது என்ன சொல்கிறான்? இன்னும் கிடைத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறான். அது அவனுடைய இயல்பு. அதனால்தான் சொல்லுகிறார்கள், இந்த ஆசை என்பது இல்லை என்றால், எனக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அது போதும் என்கிற திருப்தி இருந்தால் அதுதான் ஆனந்த நிலை. ஈஸ்வர பிரசாதம். இறைவன் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ அது போதும். எனக்கு என்ன வேண்டுமோ அதைத்தான் இறைவன் கொடுத்திருக்கிறான். எனவே இறைவன் கொடுத்திருக்கிறதை நான் ஈஸ்வர பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அதை ஏற்றுக்கொண்டு திருப்தியோடு இருப்பது என்று சொல்கிறோமே, அந்த திருப்தி என்பது இறை இயல்பு. பகவான் சொன்னால் 6 குணங்களை உடையவன் என்று பொருள். பகவானுடைய 6 குணங்களிலே ஒன்று திருப்தி, எதற்குமே ஆசைப்படாமல் இருத்தல். மனிதர் என்று சொன்னால் அது ஈஸ்வர பிரசாதம் என்று நினைத்துக் கொண்டிருத்தல் என்று பார்க்கலாம். உலகத்திலே பார்த்தோமானால் தாழ்ந்த பலன்கள், அற்ப பலன்கள், இவற்றை விரும்புகின்றவர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள். இவர்கள் இறைவனை வேண்டுவதில்லை. இறைவனை வேண்டிக் கொண்டு பொருள்களை வேண்டுகிறார்கள். பொருள்கள் எல்லாம் அற்பமானவை, அழிவு என்ற ஒரு எல்லைக்கு உட்பட்டவை. ஆனால் இந்த பொருள்களை எல்லாம் தருகின்ற இறைவனோ அழியாதவன், இவற்றையெல்லாம் கடந்தவன். ஆனால் அவனை யாரும் வேண்டுவதில்லை, அவனிடமிருந்து பொருளைத்தான் வேண்டுகிறார்கள். இது மனிதனுடைய அறியாமை. மகாபாரதத்தில் ஒரு நிகழ்ச்சி வருகிறது. பாரத போர் தொடங்குகிறது. இதற்கு உதவி பெற வேண்டும் என்று துரியோதனனும் அர்ஜுனனும் கண்ணனிடத்திலே வருகிறார்கள். கிருஷ்ண பகவான் அப்பொழுது ஏதோ படுத்துக்கொண்டு தூங்கி கொண்டிருப்பதை போல ஒரு பாவனை. அப்பொழுது தலைமாட்டிலே போய் உட்கார்ந்து கொள்கிறான் துரியோதனன், கால் மாட்டிலே போய் உட்கார்ந்து கொள்கிறான் அர்ஜுனன். திடீரென்று கண் விழி போல கண்ணை விழித்து முதலிலே அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா எங்கு வந்தாய்? கிருஷ்ணா உன்னுடைய உதவியை நாடி வந்தேன். உடனே திடீரென்று திரும்பி துரியோதனை பார்த்து, துரியோதனா உன்னை நான் கவனிக்கவே இல்லை, நீ எப்பொழுது வந்தாய்? நான் அர்ஜுனன் வருவதற்கு முன்னாலேயே வந்து விட்டேன். ஓஹோ, உனக்கு என்ன வேண்டும்? இரண்டு பேருமே சொல்லுகிறார்கள், இந்த பாரத போரிலே உன்னுடைய உதவி வேண்டும் என்று. அப்பொழுது இருவருக்கு முன்னாலேயே கண்ணன் ஒரு கருத்தை வைக்கிறார், ஒரு தேர்வு, சாய்ஸ். என்னிடத்தில் இரண்டு திட்டம் எடுக்கிறேன், நீங்கள் எதை எடுத்துக்கொள்கிறீர்கள்? இந்த பாரத போரிலே நான் ஆயுதம் எடுக்கப் போவதில்லை, நான் சண்டை போட மாட்டேன், அது ஒன்று. இன்னொன்று, என்னுடைய சேனைகளையும் என்னுடைய முழுவான ஞான பெருக்கையும் ஆயுதங்களையும் ஒருவருக்கு தருகிறேன். நான் வர வேண்டும் என்று சொன்னால் நான் சண்டை போட மாட்டேன்.
என்னுடைய ஆயுதங்கள், என்னிடத்திலே இருக்கின்ற சேனைகள் முழுவதும் வேண்டும் என்றால் அவர்கள் சண்டை போடுவார்கள், அந்த ஆயுதங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். யாருக்கு எது வேண்டும் என்று கேட்கிறார். அப்ப முதலிலே அர்ஜுனனை பார்த்ததுனாலே அர்ஜுனனை பார்த்து நீ கேள் முதல்ல என்று கேட்கிறார். இப்ப துரியோதனுக்கு உள்ளுக்குள்ளே அடித்துக் கொள்ளுகிறது, ஒருவேளை அர்ஜுனன் சேனைகளை எல்லாம் கேட்டுவிட்டால் என்ன செய்வது என்று. ஏன்னா அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான், கிருஷ்ணன் சண்டை போட போவதில்லை, அவனை வைத்துக் கொண்டு என்ன செய்வது, அதனாலே அவனுடைய சேனைகள் கிடைத்தால் பரவாயில்லை, அர்ஜுனன் சேனைகளை கேட்டுவிடக்கூடாது என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அதற்கேற்றாற்போல் அர்ஜுனன் கேட்கிறார், எனக்கு கிருஷ்ணா நீ இருந்தால் போதும், உன்னை தவிர எனக்கு எதுவும் தேவையில்லை என்று அர்ஜுனன் சொன்னான். அப்பாடா என்று துரியோதன் பெருமூச்சு விட்டான். துரியோதனை பார்த்து கிருஷ்ணா, துரியோதனா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அர்ஜுனன் இப்படி கேட்டு விட்டானே. துரியோதன் சொன்னான், இல்லை இல்லை, நான் உங்களுடைய சேனைகளைத்தான் வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். உங்களுடைய சேனை முழுவதையும் எனக்கு தர வேண்டும், உங்களுடைய ஆயுதங்கள் அத்தனையும் எனக்கு தர வேண்டும் என்றார். அதற்கென எடுத்துக்கொள் என்றார். இப்பொழுது என்ன ஆயிற்று? பரம்பொருளாயிருக்கிற கண்ணனையே தனக்கு வேண்டும் என்று கேட்டவன் அர்ஜுனன். இந்த பரம்பொருள் தருகிற பொருள்களை தனக்கு வேண்டும் என்று கேட்டவன் துரியோதனன். இப்ப எது ஜெயித்தது என்று பார்த்தோமானால், எங்கே கிருஷ்ணர் இருக்கிறாரோ அங்கே வெற்றி இருக்கிறது. இதை நன்றாக புரிந்து கொண்ட அர்ஜுனன், மெய்ப்பொருளாக இருக்கிற இறைவன் தான் நமக்கு வேண்டும், அந்த இறைவனிடமிருந்து வேண்டிய விஷயங்கள் நமக்கு தேவையில்லை என்கிற ஒரு கருத்திலே இருந்தான் என்று பார்க்கிறோம். இதுதான் அறிவினுடைய முதிர்ச்சி, அறிவினுடைய தெளிவு. விவேகானந்த பெருக்கு சிறு வயதிலே நரேந்திரன் என்று பெயர். அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சத்திலே போய், எனக்கு நீங்கள் கடவுளை காட்ட முடியுமா என்று கேட்டார். நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். பரமஹம்சர் சொன்னார், உனக்கு என்னாலே கடவுளை காட்ட முடியும், நீயே பார்க்கலாம், நான் பார்த்திருக்கிறேன். இப்ப இவருடைய கருணையினாலே பவதாரணியினுடைய காட்சி விவேகானந்தர் கிடைக்கிறது. இப்போ நரேந்திரன் நேராக பவதாரணி ஆலயத்துக்கு போகிறார். அங்கே அம்பிகையினுடைய காட்சி கிடைக்கிறது. இந்த அம்பிகை ஏதாவது வந்தால் கேட்க வேண்டும் என்று நிறைய கேள்விகளை எல்லாம் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அம்பிகை இடத்திலே எதையுமே கேட்கவில்லை. இரவு முழுவதும் அந்த அம்பிகை தரிசனம் செய்துவிட்டு காலையிலே கிளம்பி வந்து விடுகிறார். பரமஹம்சர் கேட்கிறார், நரேந்திரா, நீ அம்பிகையை பார்த்தாயா? பார்த்தேன். நீ என்னமோ கேட்க வேண்டும் என்று சொன்னாயே, அவற்றையெல்லாம் கேட்டாயா? இல்லை. ஆடாடா, நல்ல சந்தர்ப்பத்தை நழுவி விட்டு விட்டாயே. சரி, இன்று இரவு மீண்டும் போ, இன்று இரவு உனக்கு அம்பிகையுடைய காட்சி கிடைக்கும். குருவினுடைய அருள் இருந்தால் தெய்வத்தின் காட்சி கிடைக்கும்.
அன்று இரவும் பவதாரணி வருகிறாள். பார்த்து கொண்டே இருக்கிறான் நரேந்திரன், எதுவுமே கேட்கவில்லை. மறுநாள் காலையிலே வந்து பரமஹம்சரத்தில் இருக்கிற பொழுது பரம சொன்னார், இன்றாவது நேற்றாவது கேட்டாய? அப்பொழுது நரேந்திரன் சொன்னார், நான் கேட்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அம்பிகையிடமிருந்து எனக்கு பொருள்கள் என்பதை காட்டிலும் அம்பிகை முழுமையாக தன்னை எனக்கு தந்து விட்டாள். அவளை முழுமையாக எனக்கு கொடுத்து விட்டதனாலே அவளிடம் இருக்கிற பொருள் எனக்கு எதற்கு என்று நான் வந்து விட்டேன் என்று அழகாக சொன்னார். அப்பொழுதென்றால் நீ நரேந்திரன் இல்லை, நீ விவேகானந்தன், விவேகம், அதனாலே வரக்கூடிய ஆனந்தம் உனக்கு ஏற்பட்டு விட்டது, விவேகானந்தன் என்றார். இப்படி இறைவன் எனக்கு வேண்டும் என்று கேட்க வேண்டும். கோபிமார்கள் அப்படித்தான் கேட்டார்கள், கிருஷ்ணனைத்தான் கேட்டார்கள். அப்படி இறைவன் வேண்டும் என்று கேட்பது என்பது மிக உயர்ந்த நிலை. ஆக இங்கே அர்த்தகா என்று சொன்னால் ஞானிகளாலே வேண்டப்படுவராக இருக்கிறார். அற்ப பலன்களை வேண்டிக் கொண்டிருக்கிற அஞ்ஞானிகளாலே அவர் வேண்டப்படாதவராக இருக்கிறார். அத்தியதிஷ்ட தசாங்குலம். இப்படி அற்ப சந்தோஷத்திலே இருக்கிறவர்கள் அற்ப பொருளுக்கு ஆசைப்படுகிறாலே அவர் வேண்டப்படாதவராக இருக்கிறார். ஆனால் அதே நேரத்திலே ஞானிகளாலே மிகவும் வேண்டப்படுவதாக இருக்கிறார். அவருக்கே வேண்டுவது என்பது எதுவும் இல்லை. வேண்டுவது வேண்டாதது இதையெல்லாம் கடந்த நிலையில் இருப்பவர்தான் இறைவன். வேண்டுதல் வேண்டாமையிலான் என்று வள்ளுவர் சொல்வார். இப்போ அவருக்கு வேண்டியது என்று ஒன்றும் இல்லை, அவருக்கு வேண்டாது என்றும் ஒன்றும் இல்லை. ஆக எல்லாமாகவே அவர் இருப்பதனாலே அவருக்கு என்று ஒன்றும் தேவையில்லை. எல்லாமே அவர்தானே. சர்வம் பிரம்மமயம், எல்லாமே பிரம்மம்தான். அப்ப பிரம்மம் தனக்கு என்று வேண்டும் என்று எந்த ஒரு நிலையிலேயும் இல்லை. அவர் அடையத்தக்கது என்பதும் அவருக்கு கிடையாது. பக்தர்களுக்கு என்ன சொன்னால் நாடப்படும் பொருளாக அவர் இருக்கிறார். பக்தர்கள் எல்லாம் அந்த இறைவனை தேடி போகிறார்கள், அந்த இறைவனைத்தான் கேட்கிறார்கள். ஆனால் இறைவனை பற்றி நினைப்பு இல்லாமல் இறைவன் தருகின்ற பொருளை பற்றி நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்மிகள், கர்மிகள் சொன்னால் தங்களுடைய காரியத்தை செய்து கொண்டு அதன் பலனாக பொருள் முதலியவற்றை எதிர்பார்க்கிறவர்கள். வேலை செய்தால் கூலி, சம்பளம் என்றெல்லாம் சொல்கிறோமே, இப்படி எந்த ஒரு செயலுக்கும் ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்ப்பது, அந்த பலனை பற்றியே சிந்திப்பார்களே ஒழிய எல்லாவற்றிற்கும் பலனாக இருக்கிற மூலப்பொருளாக இருக்கிற பிரம்மத்தை பற்றி அவர்கள் சிந்திப்பது இல்லை என்பதனாலே இங்கே காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே என்று அருணகிரிநாத பெருமான் சொல்லுகிறார். ஆக மனிதன் என்கிறவன் இறைவனை விரும்ப வேண்டும், இறைவனிடமிருந்து பொருளை விரும்ப தேவையில்லை என்கிற ஒரு கருத்தையும் அர்த்தகா என்ற நாமத்திலே நாம் புரிந்து கொள்கிறோம்.